இதெல்லாம் நியாயமாங்க? ஸோ தளபதி விஜய் அவர்களை ஸோ நீங்களே அரசியலுக்கு வர வச்சிங்க. தளபதியை வர வச்சது மட்டும் இல்லாமல் ஸோ கூட்டத்தில் யதார்த்தமாக நடந்த ஒரு இன்சிடெண்ட்டில் இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு கெட்ட பேர் ஆக்கி கொடுத்துட்டீங்க. தளபதியை வந்து அரசியல் பண்ணுறாரு, அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, தளபதியால் தான் இந்த சாவு, இன்றைக்கி எல்லா ஒரு குற்றச்சாட்டும் தளபதி மேலே வந்து போச்சு. ஸோ தளபதிக்கும் இதுக்கும் காரணமானு சொன்னால் ஸோ தளபதி என்ன சொல்கிறதுனே சரியாக தெரியாது. அவரே மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாகவே இந்த ஒரு கரூர் மாவட்ட பிரச்சனை தான் போயிட்டு இருக்குது. ஸோ பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், ஸோ குழந்தைங்க, இவங்களாம் வயசானவங்களாம் வர வேணாம்னு சொன்னார். ஸோ அதையும் மீறி அந்த கூட்டத்தில் போய் நெரிசலாகி ஸோ ஒரு நாற்பது பேர் வந்து இறந்துட்டாங்க. ஸோ அது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. இதை இந்த நியூஸை கேட்குறதுக்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாகவே தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ தளபதி இன்னைக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா கைது பண்ணிருவாங்க, தளபதியை கைது பண்ணணும், எல்லாருமே இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய தப்பு தான் அது. ஸோ மக்களாகி நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசலாக இருக்கிற இடத்துக்கு நம்ம தான் போகக்கூடாது. ஸோ நாற்பது பேர் வந்து யதார்த்தமாக நடந்த ஒரு சம்பவம். இதுக்காக பார்த்தோன்னா நம்ம வந்து ஒரு இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தோன்னா யாருமே தயவுசெய்து இந்தமாரி நடக்கிற ஒரு இடத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்கள். ஸோ அவர் வந்து தளபதி வருவார், ஸோ பேசுவார், நம்ம டிவிலேருந்தே நல்லாவே பார்க்கலாம். ஸோ நீங்கள் கிட்டேருந்து பார்க்கறத விட டிவியில் பார்க்குறது நல்லா தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. பாருங்கள் தளபதி என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஸோ வருகின்ற தளபதியை வந்து நீங்கள் இதெல்லாம் பண்ணுறதோட ஸோ எலெக்ஷன் ஓட்டில் உங்களுக்கு காமிங்க, தளபதியா இல்லை தளபதியான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுங்கள். நீங்கள் முடிவு பண்ணுங்கள் யாருன்னு சொல்லிட்டு.
இதெல்லாம் வேணாம் ப்ரோ, வா போயிடலாம்.
எங்க போக சொல்ற? இது ஒரு வழி பாதை, திரும்ப.